எல்லையில் சீனாவின் தூக்கத்தை கலைக்கும் rafale விமானங்கள். இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையே சென்ற 2020ஆம் ஆண்டு எல்லையில் நடைபெற்ற மோதலால் எப்போதும் இல்லாத அளவிற்கு பதற்றங்கள் அதிகரித்தன. இதன் காரணமாக எல்லையில் இரண்டு நாடுகளும் தங்கள் படைகளை குவித்து வைத்துள்ளன. India தனது இந்திய விமானப்படை விமானங்களை எப்போதும் இல்லாத அளவில் ஏவுகணைகளுடன் இணைத்து தயார் நிலையில் வைத்துள்ளது. குறிப்பாக பிரான்ஸ் நாட்டிலிருந்து வரவைக்கப்பட்ட உலகின் முன்னணி சண்டை விமானமான 36 rafale விமானங்களை India எல்லை நெடுக நிறுத்தி வைத்துள்ளது. ஒவ்வொரு rafale விமானத்துடன் மற்ற விமானப்படை விமானங்கள் அணிவகுத்து நிற்கின்றன. இந்நிலையில் சீனாவின் அதிநவீன போர் விமானம் என்று கருதப்படும் J-20 stealth விமானங்களை இந்தியாவின் rafale விமானத்தை சமாளிக்க china எல்லையில் நிறுத்தி வருகிறது. என்றாலும் இந்தியாவின் rafale விமானம் சீனாவின் J-20 stealth போர் விமானத்தை காட்டிலும் 5 மடங்கு வலிமையானது என்று செய்திகள் கூறுகின்றன. இது சீனாவிற்கும் தெரியும் என்றாலும் அதன் வசம் இப்போது ரஃபேலுக்கு இணையான வல்லமை படைத்த விமானம் இல்லை. எனவே இந்தியாவின் ஒரு ரஃபேலை சமாளிக்க 5 J-20 stealth விமானங்கள் தேவைப்படுகிறது. இந்த கணக்கில் இப்போது 36 rafale விமானங்களின் சக்திக்கு இணையாக 180 J-20 விமானங்களை அனுப்ப china திட்டமிட்டு அதன்படி எல்லைப் பகுதிகளுக்கு அனுப்பி வைத்துள்ளதாக செய்திகள் கூறுகின்றன. சென்ற மே 19ஆம் தேதியன்று இந்திய விமானப்படையின் முன்னாள் தலைவர் RKS Bhadauria தொலைக்காட்சி ஒன்றுக்கு பேட்டி அளிக்கும்போது இந்த விவரத்தை கூறியிருக்கிறார். அப்போது அவர் rafale போர் விமானங்களின் மூலோபாய முக்கியத்துவத்தை எடுத்துரைத்தார். நம்மிடம் உள்ள பலமான ஆயுத வகைகளில் வலிமை வாய்ந்த ஒரு ஆயுத அமைப்பு எது என்றால் அது rafale தான் என்றும், இதுதான் சீனாவை இப்போது மிகவும் அச்சுறுத்துவதாகவும் கூறினார். அதனால்தான் ஒரே ஒரு rafale விமானத்திற்கு போட்டியாக china 5 J-20 stealth விமானங்களை அனுப்பி கொண்டிருக்கிறது என்றார். சீனாவின் அதிநவீன போர் விமானமாக கருதப்படும் J-20 ரஃபேலின் திறன்களுக்கு சரியான பதிலடி இல்லை என்றும், இதனை வைத்து இந்திய படைகளால் என்ன செய்ய முடியும் என்பது சீனாவிற்கு தெரியும் என்றும் கூறிய அவர், இது இந்திய விமானப்படையின் உயர்மட்ட தயார் நிலையை குறிக்கிறது. அதனால்தான் china இப்போது நம்மை கண்டு பயந்து வருகிறது என்றும் கூறினார். India china இடையே எல்லைப் பகுதிகளில் rafale விமானங்கள் வந்த பிறகு அண்டை நாட்டு எல்லையை ஆக்கிரமிக்கும் சீனாவின் சலாமி ஸ்லைசிங் சூழ்ச்சி குறைந்து வருவதாகவும் கூறினார். rafale விமானங்கள் வெறும் சண்டையிடும் விமானங்கள் மட்டுமல்ல. எல்லையில் ரோந்து செய்யும் போது அதன் ஆழமான லென்ஸ் கண்களுக்கு பல விவரங்கள் தெரியவரும். அதன் கண்கள் ஒரு புலனாய்வு கண்கள் என்றும், ஓரிடத்தில் தவறு நடக்கும் போதே அதற்கான பதில் நடவடிக்கையை அதிரடியாக எடுக்கும் வல்லமை கொண்டது என்றும் கூறினார். இந்த மேம்பட்ட ஜெட் விமானங்கள் நம் படைக்கு வேண்டும் என்று நீண்ட காலமாக முன்பிருந்த அரசுகளிடம் இந்திய விமானப்படை வலியுறுத்தி வந்தது. ஆனால் அந்த முயற்சிகள் தோல்வியில் முடிந்ததாகவும், மோடி அரசு அமைந்த பின்னர்தான் நம் படைகளின் உண்மையான தேவையை அரசால் புரிந்து கொள்ளப்பட்டது. இதன் விளைவாக நமது படைகள் இன்று பெரிய அளவில் வலிமை அடைந்துள்ளன என்று நாசுக்காக கூறினார். கல்வான் மோதலுக்கு பிறகு அடுத்த சில மாதங்களில் இந்திய எல்லைகளில் rafale விமானங்கள் நிறுத்தப்பட்ட பிறகு ஜின்ஜியாங் மாகாணத்தில் இந்திய எல்லைக்கு மிக அருகில் உள்ள ஹோட்டன் விமான தளத்தில் சீனா தனது J-20 விமானங்களை குவித்து வைத்துள்ளது. இந்தியாவின் ரஃபேல் ஜெட் விமானங்களால் ஏற்பட்ட அச்சுறுத்தலால் சீனா இந்த நடவடிக்கையை எடுத்தது. இந்நிலையில் நம் இந்திய விமானப்படை வீரர்கள் ஹிமாச்சல பிரதேசத்தில் சீன எல்லையின் அருகே ஒரு உயர்ந்த மலைப்பகுதியில் ரஃபேல் விமானங்களுடன் பயிற்சி எடுத்து வருகின்றனர். இந்த பயிற்சி பார்ப்பதற்கு ஒரு யுத்தம் நடப்பதைப் போல உள்ளதாகவும், அப்போது ரஃபேல் விமானங்கள் உருமும் சப்தமும் அவை வான்வெளிகளில் செய்யும் சாகச அட்டகாசங்களையும் கண்டு சீனா தனது தூக்கத்தை தொலைத்துவிட்டதாகவும், அதனால்தான் ஒரு ரஃபேலுக்கு 5 என்ற விகிதத்தில் அது தனது J-20 விமானங்களை அனுப்பிக் கொண்டிருப்பதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன.